வணக்கம் மக்களே, CHILL WITH JEEVIக்கு மனமார்ந்த அன்போடு மருமகள் ஷூட்டிங்க்கு வரவேற்கிறேன். பாருங்கள், நம்மளோட கேமராவுக்கு பூஜை போடுறாங்க. மணி வந்து 8:55. ஸோ ஃபஸ்ட்டு ஷார்ட் மேக்ஸிமம் நான் எடுத்துடுவேன். நம்ம வீடு வரும்போது முத்துப்பாண்டி வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தார், நம்ம வந்தனா. ஸோ அப்போ நான் எதுவுமே பேசல. இதோட ஃபஸ்ட்டு சாரி.
வணக்கம் மக்களே, CHILL WITH JEEVIக்கு மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். எஸ், இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா 5/1/2025, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, என்னோட இரண்டாம் நாள் ஷூட்டிங். நான் சென்னை வந்தாச்சு. கொஞ்சம் லைட்டாக வந்து <laughs> ஓரளவுக்கு பேலன்சிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். நேற்றெல்லாம் கர்ண கொடூரமாக முந்தா நேற்றெல்லாம் எனக்கே இருந்தது தெரிஞ்சிச்சு. என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த மெட்டாலாவில் போயிட்டு வந்தது இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கு சம்திங். ஸோ நேற்று வந்து இந்த ட்ராப்ஸ் போட்டு ஒரு 4 மணி நேரம் கண்ணு தெரியாத அலைஞ்சேங்க. அப்போ தான் நினச்சேன் கண்ணு தெரியாதவங்களோட கஷ்டம் என்ன அப்படின்ட்டு. ரொம்ப பிளர்ராக தெரிஞ்சுது. ஸோ இதுவும் இது எல்லாமே day by day day by day ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸை நான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறோம். ஸோ சேஃபாக இருங்க. இப்போ வேறு ஒரு ரப்பிஷ் வந்து பரவுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் வேறு மெட்டாலாக்கு இன்னொரு காட்டுக்கு போகணும். ஏற்கனவே ஒரு 3 கடி வாங்கி வச்சுருக்கேன் நான். அது என்ன கடிச்சிச்சுன்னே தெரியல. ஸோ எல்லாமே இப்படி தான் இருக்குது. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், சேஃபாக இருங்க. சேஃப்டி ரொம்ப முக்கியம். முடிஞ்ச அளவுக்கு எல்லோரும் ஹாட் வாட்டராக குடிங்க. ஒரு சிஸ்டராகவோ ஏதோ இருந்து ஒன்று சொல்கிறேன், கொஞ்சமாவது கேளுங்க. ஓகே, சரி, ஓகே, பாய். ரெடி ரெடி ரெடின்றாங்க. இருங்க போய் காட்டலாம் பாருங்கள். இப்போ ரெண்டாவது காஸ்டியூம் மாற்றிட்டேன். காலையில் ஒரு காஸ்டியூமில் ஒரு வீடியோ மட்டும் எடுத்து பூஜை பண்ணுறது. ஃபஸ்ட்டு ஷாட் நான் தான் வாங்கினேன். ஃபஸ்ட்டு ஷாட் வாங்குறது எனக்கு ரொம்ப பெருமை. அது 8:30 மணியாக இருந்தாலும் சரி, 8 மணியாக இருந்தாலும் சரி. ஹாய் சொல்லுங்கள். வீடியோ.
ஸோ நான் வீடியோ எடுக்கிறேங்கிறது அவங்களுக்கு தெரியாது. போனால் எதாச்சியா அவ சும்மா எனக்கு எப்பயுமே நக்கல் பண்ணி காட்டுவா. ஸோ அதனால் அப்படியே அவளை ஃபோக்கஸ் பண்ணேன்.
வந்தா சொல்லு. ஏய், என்ன சொல்ல வந்தியா?
அவளை பற்றி எனக்கு நல்லா தெரியும். இன்றைக்கி நம்ம செல்லக்குட்டி சோஃபிக்கு பர்த்டே கேக் கட் பண்ணோம்.
நீ என்ன பண்ணுன்னு எனக்கு தெரியும்.
அவள் எங்களுக்கு பிரியாணி வாங்கி கொடுத்து என்ஜாய் பண்ணோம் நாங்கள்.
பிடிக்க வேணாம், இல்லை தேவையில்லை, தேவையில்லை. Take ready ready. இந்த பால் கொஞ்சம் உள்ள ஹைட்ல இருக்கு.
எப்படி கேக் வந்து எனக்கு ரொம்ப ஃபெமிலியர் ஆயிடுச்சு.
பண்ணுமா பண்ணுமா
பார்த்தீங்களா, கேமரா தூக்கி எத்தனை பேர் இது பண்ணாங்க.
சென்ட்ரல் இல்லடா டேய்,
வியாபாரம் பண்ணாத.
இன்றைக்கி தான் மருமகள் ஷூட்டிங்கில் எல்லா ஆர்டிஸ்ட்டும் ஒன்றா சேர்ந்து சாப்பிட்டோம். இருந்ததே நாலே நாலு ஆர்டிஸ்ட் மட்டும்தான்.
எங்கள் வீட்டில் இருக்கும்போது இப்படி ஜாலியாக ஃபன்னாக இருக்கும். ஸோ அதனால் இதை நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். அங்கே பிரபு அதிரை வீடு போகும்போது இதை பண்ண முடியாது.
பிரியாணி சோஃபி கொடுத்தா. இந்த ப்ரான் தொக்கு எனக்கு ஃபுல்லாக இளவரசு சார் கொடுத்தாரு.
ஏம்மா இது கொடுக்குறதெல்லாம் சொல்லக்கூடாதுமா ஐயா ஐயா ஐயோ பெரிய
அப்படி தான் சொல்லுவேன், நான் சொல்லுவேன். இங்கே ஃபுல்லாக சிக்கன் முடிச்சிட்டாங்க. பட் சிக்கனுக்கும் நம்மளுக்கு சம்மந்தம் இல்லை. ஓகே, நம்ம சாப்பிட்றோம், சாப்பிடுவோம்.
ஓ ராகுல்.